அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம 100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். இன்றைக்கி உள்ள கொஞ்சம் கலெக்ஷன்ஸை இந்த வீடியோக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்கு, அதாவது கலசம் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வரலட்சுமி நோன்பு கலசம் வச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த கலசம் வச்சு மேலே கட்டக்கூடிய அம்மனோட முகம் தான் அது, இந்த வரலட்சுமியோட முகம். இங்கே பாருங்கள், கட்டுறதுக்கு ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு தேங்காய் வச்சு கீழே சொம்பு வச்சு இதை நீங்கள் ஈஸியாக கட்டிக்கலாம். ஸோ வரலட்சுமி நோன்பு நிறைய பேர் எடுக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பித்தளையில் இருக்கும். கடையில் கிடைக்கிறதெல்லாம் பித்தளை கிடையாது, சும்மா பித்தளை மாதிரி மேலே பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. பட் இது வந்து ஒரு பியூர் பித்தளையில் கிடைக்கும். இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நம்ம கலெக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவோம், கலெக்ட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணக்கூடிய சுண்ணாம்பு டப்பா. இது பிரான்ஸ்லேயே செஞ்சுருக்காங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு வச்சுக்குவாங்க. நம்ம இது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, இது நம்ம வந்து குங்கும டப்பாவை பயன்படுத்திக்கலாம். நல்லா பாருங்கள், இதுக்குள்ளே குங்குமம் வச்சுட்டு நம்ம குங்குமம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இதில் குங்குமம் வச்சுக்கிட்டிங்கன்னா. பாருங்கள், இது ஏற்கனவே யாரோ குங்குமம் தான் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க போல். ஸோ அதிலே இருக்குது பாருங்கள் குங்குமம். ஸோ நல்லாவே இருக்குது பாருங்கள், ஒரு யூனிக்காக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சின்ன குட்டி இதுவும் பார்த்திங்கன்னா குங்குமம் வச்சுக்கக்கூடிய குங்கும டப்பா தான் இது. ரொம்ப பழைய டப்பா, காரைக்குடி சைடு உள்ளக்கூடிய சின்ன டப்பா. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறியிலே சின்ன மணி. இங்கே பாருங்கள். ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது செல்ல பிராணிகள் இருக்குன்னா அதை கட்டி விடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டாக் இருக்குது அப்படின்னா அந்த டாக் கட்டி விடலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பித்தளை முறம் நம்ம நல்லா பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா மாட்டுக்கு கட்டக்கூடிய அந்த முறி மணி. இது நம்ம கார்த்திகை ஏற்றக்கூடிய கார்த்திகை லேம்ப்பு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வுட்டில் இந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்படி ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய லேம்ப் இருக்குது. ஸோ அந்த லேம்ப் அப்படியே வரிசையாக நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். இது நம்ம ஊதுபத்தி வைக்கக்கூடிய ஊதுபத்தி ஸ்டாண்டு. இது பார்த்திங்கன்னா பியூர் வெண்கலம். வெண்கலத்தில் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த கெண்டி தான் இது.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெங்கல டம்ளர். இது பியூர் பிராண்ட்ஸு. இப்படி ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கரண்டிகள் இருக்குது பாருங்கள். முறி கரண்டி எல்லாமே பார்த்திங்கன்னா bronze கரண்டி தான். இந்த சாரணியும் bronze தான் பாருங்கள். 4 டைப் இருக்குது கரண்டி. இது பெண்கள் வந்து கூந்தல் இது பண்ணுறதுக்கூடிய அந்த சிக்குவாரி. அது bronze இது. அடுத்தது பார்த்திங்கன்னா bronze கிண்ணம் பாருங்கள். நல்ல வெயிட்டாக இருக்குது ஒரு ஒரு கிண்ணமும். ஸோ ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஒரு கிண்ணம் நல்லா இருக்குது. இது ரெண்டும் பாருங்கள். Horse lamp with chain. So Karthigai வரப்போகுது, மகாதீபத்துக்கு ஏற்றலாம் நீங்கள் இந்த மாதிரி. ஸோ டிஃப்ரெண்ட் சைஸான விளக்கு ஏற்றலாம் நீங்கள். இந்த மாதிரி வீட்டில் தொங்க விட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக யூனிக்காக நல்லாயிருக்கும். வித்து செயினோடு இருக்குது. அடுத்தது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா bronze coffee tumblers. Coffee குடிக்கக்கூடிய டம்ளர் இங்கே பாருங்கள். ஸோ 3 டம்ளர் இருக்குது ஒரே மாதிரி. காஃபி குடிக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் காஃபி டம்ளர். இது சுவாமிக்கு பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு 100 ml சின்ன டம்ளர். குட்டி குழந்தைங்க ஏதாவது வீட்டில் இருந்ததுன்னா கூட அதுக்கு யூஸ் பண்ணலாம். 6 month baby இப்போ தான் தண்ணி குடிக்க பழகுது அப்படின்னா அதுக்கு ஊற்றுறதுக்கு இதை வச்சுக்கலாம். வெங்கல டம்ளர். இதுவுமே காஃபி டம்ளர் தான் பாருங்கள். இது நார்மல் பித்தளையில் தண்ணி குடிக்கிறதுக்கு உள்ளது. சில பேர் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக டம்ளர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வெண்கலத்திலே பார்த்தீங்கன்னா காது வச்ச கிண்ணம். ஸோ ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஏதாவது பிரசாதம் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இன்னொன்று எதுக்கு பயன்படுத்தலாம்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது பெண் குழந்தைங்கள் இருந்துச்சுன்னா மஞ்சள் வச்சு பூசுறதுக்கு, தீபாவளி அப்போ எண்ணெய் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. நிறையா இதுக்கு இது பயன்படுத்துவாங்க. இது பார்த்திங்கன்னா காப்பர் டம்ளர்.
லேம்ப்பு கெரோசின் லேம்ப்பு பிரான்ஸில் இருக்குது. பியூர் bronze கப்பு இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக பித்தளை கப்பு கிடையாது, bronze கப்பு. இது காஃபி குடிக்கவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மூடி நல்லா வெள்ளை கலராக முறி, உள்ளுக்குள்ளே எவ்வளோ க்ளீன்டாக இருக்குது பாருங்கள் கப்பு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆயில் பாட், எண்ணெய் கலையம். அடி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஆயில் வச்சிங்கன்னா தான் கரெக்டாக உங்களுக்கு இருக்கும், கீழே விழாது. சேம் இது பாருங்கள், ரெண்டு பக்கமும் காது வச்சு கிண்ணம். அடுத்து டீ வடிகட்டுற டீ வடிகட்டி நல்லா மைல்டாக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் இந்த லெமன் ஜூஸ் மாதிரி இருந்தால் கூட வடிகட்டிக்கலாம். இது கெரோசின் லேம்ப்லேயே bronze lamp, pure bronze, weight அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இது முறி அபிஷேகத்தட்டு சின்னது. இங்கே பாருங்கள், பாதம் வச்சுருக்கோம், முறி அபிஷேகத்தட்டு இது. சாமி வைக்கிறதுனால இது மேலே நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதில் வச்சுட்டு இது மேலே காயின்ஸ் வச்சுட்டு இது மேலே சாமி வைக்கிறதுனால வச்சுக்கலாம். நாட்டு பித்தளை தாம்பாளம் 12 இன்ச்சு, காது வச்ச பாத்திரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் போர் பண்ணுறது. சபரிமலைக்கு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நெய் ஊற்றுவீங்க தேங்காயில். ஸோ தேங்காயில் நெய் ஊற்றும் போது இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெய்யை வந்து உருக்குன நெய்யை அதில் ஊற்றிட்டு அந்த முக்கன் தேங்காயில் ஊற்றுறதுக்கு உங்களுக்கு பயன்படும். இது காய்கறி அலசுகிற தட்டு பித்தளையில் பாருங்கள். வடை அப்பளம் எல்லாம் பொரித்து வைக்கலாம். இது வந்து நம்ம முறுக்கு புளிகிறதுக்கு முறுக்கு அச்சு, இடியாப்பமும் புளிஞ்சிக்கலாம். காப்பர் ஜக்கு, ஸோ நல்ல கண்டிஷன் இருக்கக்கூடிய அந்த காப்பர் ஜக்கு பாருங்க. சின்ன பாட் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. தயிர் கூட ஒரு ஊற்றி வச்சுக்கலாம் அதில் நீங்கள்.
இது பாருங்கள், ரொம்பவே யூனிக்கான ஐட்டம். இங்கே பாருங்கள், இன்னும் பயங்கரமான ஆன்டிக் இது. பாருங்கள் எப்படி இதோட அமைப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்கள். யானையோட தும்பிக்கை மாதிரி இப்படி வளைஞ்சு வரும். தண்ணி வந்து இதில் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி சாய்க்கணும். இதில் இப்படி லைட்டாக நீங்கள் வந்தீங்கன்னாலே தண்ணி அதை அப்படியே அழகாக ஊற்றும். இதில் செம்ம க்யூட்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓல்டு நல்லா செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்படி தானே வரும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கெண்டி வந்து இப்படி தானே வரும், மேலே தானே இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் எப்படி இருக்குது பாருங்கள், மேலே தானே இருக்குது. ஆனால் அதில் பாருங்கள், இதில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அது ரெண்டுக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இது வந்து இப்படி வந்து இப்படி வளைஞ்சு வந்திருக்கும். ஸோ தண்ணி வந்து இதில் ஃப்ளோ ஆகி இதில் வரத்துக்கு சூப்பராக இருக்கும். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இது நார்மல், இது பார்த்தீங்கன்னா எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அப்போ தண்ணி குடிக்கிற நம்ம லோட்டா அது. இது வந்து நம்ம பித்தளையில் பார்த்தீங்கன்னா கிளி போட்டு நகாஸ் படம் போட்டிருக்கும். இந்த பாருங்கள் போட்டிருக்கு பாருங்கள். அதே மாதிரி வெண்கல வடிதட்டு, குட்டி செம்படம் பாருங்கள், வெண்கல கிண்ணம், குழந்தைங்களுக்கு கூட சாப்பாடு ஊட்டக்கூடிய வெண்கல கிண்ணம். பொங்கல் வரப்போகுது ஜனவரி மாதம். ஸோ சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வைக்கிறதுக்கு பானை, ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு அரைப்படி வடிக்கக்கூடிய பானை. கொழுக்கட்டை வைக்கக்கூடிய ஸ்டீமர் பிளேட்டு, அதாவது சிபில் பிளேட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிபில் பிளேட்டு தான் அது. பாயாச உருளி பாருங்கள், சூப்பராக இருக்கக்கூடிய பாயாச உருளி, நல்லா கனமாக நல்லா இருக்குது. பருப்புருளி, இன்னொரு பருப்புருளி பாலிஷு. பருப்புருளிலே பெருசு வந்தால் சொல்லுங்கள் சார், நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பருப்புருளி தான் அது. வெயிட்டு பார்த்திங்கன்னா 3 கிலோவுக்கு மேலே இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 2.5 லிட்ரு 3 லிட்ரு பிடிக்கும் தாராளமாக தண்ணி. ஏதாவது ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது எதுக்கு யூஸ் பண்ணலான்னா உப்புமா கிண்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா உப்புமா நிறைய அளவு குவான்டிட்டி போட்டு கிண்டணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உப்புமா கிண்டிங்கன்னா மேலே வந்துடும். ஸோ அது உப்புமா கிண்டுறதுக்கு மட்டும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே இருக்கும். அதே மாதிரி காப்பர் பானை பாருங்கள், பழைய காப்பர். இது பார்த்திங்கன்னா கேரியர் இத்தனை அடுக்கு இருக்குது. ஸோ சேகரித்து வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கேரியர் தான் அது. ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்றேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். புதுசாக இந்த சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.